இயேசு கிறிஸ்து மனிதனுடைய பாவத்துக்காக சிலுவைக்கு போய் அறையப்பட்டார், மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், அதுக்கப்புறம் 3 நாள் கழித்து உயிரோடு எழுந்து வந்தார் அப்படிங்கிறது கிறிஸ்தவ மதத்தின் ஒரு அடிப்படை நம்பிக்கை. அவர் உயிர்த்தெழுந்தார் என்பதன் அடிப்படையில் தான் கிறிஸ்தவர்கள் அவரை கடவுள் அப்படின்னும் அவர் மூலமாக நித்திய வாழ்வு கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறாங்க. அதாவது அவர் மரணம் அடைந்தாலும் 3 நாள் கழித்து உயிரோடு எழுந்து வந்து மரணத்தையே ஜெயிச்சிட்டார், அதன் மூலமாக அவரை நம்புறவங்களுக்கு நிலை வாழ்வு கிடைக்கும் அப்படிங்கிறது அவங்களுடைய நம்பிக்கை. ஆனால் இதில் ஒரு பெரிய பிரச்சனை, Bible இல் இந்த உயிர்த்தெழுதல் என்கிற சம்பவம் ஒரு தெளிவான நிகழ்வாக கொடுக்கப்படாமல் 4 விதமான ஒன்றுக்கொன்று முரணான கதையாக சொல்லப்பட்டிருக்கு. 4 சுவிசேஷ புத்தகங்களில் இயேசு கிறிஸ்து இறந்து அடக்கம் பண்ணப்பட்டதுக்கு பிறகு 3வது நாள் சில பேர் அவருடைய கல்லறைக்கு போகிறாங்க. அங்கே அவங்க ஒரு மனிதனையோ சில மனிதர்களையோ பார்க்குறாங்க. இயேசுவின் உடல் அங்கே இல்லை. பிறகு இயேசு வருவதாகவும் அவர் பேசுகிறதாகவும் அதன் பின்னால் அவரை பற்றி பிறருக்கு அவங்க அறிவிச்சதாகவும் கடைசியில் அவர் பரலோகத்துக்கு போயிட்டார் அப்படிங்கிறதும் மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் ஆகிய 4 சுவிசேஷங்களை அடிப்படையாக கொண்ட ஒரு மேலோட்டமான பார்வை. ஆனால் இந்த 4 சுவிசேஷ புத்தகங்களையும் கொடுக்கப்பட்டிருக்கிற விவரங்களில் காணப்படும் பல்வேறு முரண்பாடுகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இது உண்மையாக நடந்த ஒரு சம்பவமாக இருக்க வாய்ப்பில்லை அப்படிங்கிறது புலனாகுது. இந்த உயிர்த்தெழுதல் என்கிற ஒரு சம்பவத்தில் 5 முக்கியமான முன்னுக்கு பின் முரணான விவரங்கள் இருக்குது. அதுக்கு மேலேயும் முரண்பாடுகள் இருக்குது. ஆனால் இந்த 5 மட்டும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது முரண்பாடு என்ன அப்படின்னா, இவங்கெல்லாம் அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட பிறகு 3வது நாள் அவருடைய கல்லறைக்கு காலையில் போகிறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது முக்கியமாக பெண்கள் போனாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இவங்க போகும் பொழுது கல்லறை மூடி இருந்த அந்த கல் நகர்த்தப்பட்டிருந்ததா இல்லையா அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம் அப்படின்னா இந்த 4 சுவிசேஷ புத்தகங்களும் முரண்பாடான கருத்தை சொல்லுது. மார்க் 16ஆம் அதிகாரம், லூக்கா 24ஆம் அதிகாரம், யோவான் 20ஆம் அதிகாரத்தை பார்த்தோம் அப்படின்னா அவங்க அந்த கல்லறைக்கு போகிறதுக்கு முன்னாலே கல்லறையை அடைத்திருந்த அந்த கல் வந்து தள்ளப்பட்டிருந்தது அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. ஆனால் மத்தேயு 28ஆம் அதிகாரத்தை பார்த்தோம்னா அவங்கெல்லாம் போனதுக்கு அப்புறமா பூமி அதிர்ச்சி ஏற்பட்டது. அப்போ கர்த்தருடைய தூதன் வானத்திலிருந்து இறங்கி வந்தான், அவன் வந்து கல்லை புரட்டி தள்ளுனா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது மிகப்பெரிய ஒரு முரண்பாடு. இரண்டாவது, இவங்க போனப்போ கல்லறையில் யாரை பார்த்தாங்க? மத்தேயு 28ஆம் அதிகாரத்தில் ஒரு தூதனை அவங்க பார்த்தாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. மார்க் 16ஆம் அதிகாரத்தில் ஒரு வாலிபனை பார்த்தாங்கன்னு எழுதப்பட்டிருக்கு. லூக்கா 24ஆம் அதிகாரத்தில் 2 நபர்களை அவர்கள் சந்தித்தார்கள் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. யோவான் 20ஆம் அதிகாரத்தில் 2 தூதர்கள் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. அப்போ இதுலையும் இந்த சுவிசேஷ புத்தகங்களில் முரண்பாடு இருக்கு. மூன்றாவது, இவங்க சந்தித்தார்களே அந்த மனிதர்கள் அல்லது தூதர்கள், அவங்க இவங்க போனப்போ எங்கே இருந்தாங்க அப்படிங்கிற விவரத்தை எடுத்து பார்த்தோம்னா மத்தேயு 28ஆம் அதிகாரத்தில் கல்லறைக்கு வெளியில் இருந்தாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் மார்க் 16, லூக்கா 24, யோவான் 20ஆம் அதிகாரங்களில் அவங்க கல்லறைக்கு உள்ளே இருந்தாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு, அந்த தூதர்கள் அல்லது மனிதர்கள். இப்போ இதுக்கு கிறிஸ்தவ அறிஞர்கள் என்ன விளக்கம் கொடுப்பாங்கன்னா, தூதர்கள் அல்லது மனிதர்கள் இங்கே இருந்தாங்க அங்கே இருந்தாங்க அப்படிங்கிறது வந்து பெரிய முரண்பாடு கிடையாது, ஏன்னா அவங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்ந்து போயிருக்கலாமே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த 4 சுவிசேஷ புத்தகங்களும் அந்த தூதர்களோ மனிதர்களோ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்ந்து போனாங்கன்னு சொல்லலை. அதுக்கு மேலே அவங்க ஒருத்தரா, ரெண்டு பேரா, மனிதர்களா, தூதர்களா அப்படிங்கிறதுல ஏற்கனவே முரண்பாடு இருக்குது. ஆக எப்படி பார்த்தாலும் அந்த கல்லறைக்கு போனவங்க அங்கே யாரை சந்திச்சாங்க, எந்த இடத்துல அந்த நபர்களோ அல்லது தூதர்களோ இருந்தாங்க அப்படிங்கிறதுல முரண்பாடுகள் இருக்குது. நான்காவது முக்கியமான முரண்பாடு என்ன அப்படின்னா, அங்கே போன பெண்கள் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் அப்படிங்கிற விவரத்தை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா அவங்க போய் யார்கிட்டையாவது அதை சொன்னாங்களா? இது ஒரு முக்கியமான கேள்வி. மார்க் 16ஆம் அதிகாரத்தில் அவங்க பயத்தோடும் திகிலோடும் ஓடுனாங்க, யார்கிட்டையுமே சொல்லலை பயத்தின் காரணமாக அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு 8ஆம் வசனத்தில். ஆனால் மத்தேயு 28ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை பார்த்தோம்னா அவங்க போய் சீஷர்கள்ட்டெல்லாம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஒரு இடத்துல ஒரு சுவிசேஷத்தில் அவங்க பயத்தினால யார்கிட்டையும் சொல்லலை அப்படின்னும், இன்னொரு சுவிசேஷத்தில் அவங்க போய் சொன்னாங்க அப்படின்னும் முரண்பட்ட கருத்து எழுதப்பட்டிருக்கு. இப்போ இதுக்கு கிறிஸ்தவ அறிஞர்கள் என்ன விளக்கம் கொடுப்பாங்க அப்படின்னா, அந்த பெண்கள் முதல்ல பயந்து யார்ட்டையுமே சொல்லாமல் இருந்திருப்பாங்க, அதுக்கப்புறமா தைரியம் வந்து சீஷர்கள்ட்ட போய் சொல்லியிருப்பாங்க. இதை எப்படி முரண்பாடுன்னு சொல்ல முடியும் அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் பிரச்சனை என்னென்னா, மார்க் 16ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் அந்த பெண்கள் பயத்தினால் யாரிடமும் சொல்லவில்லை அப்படிங்கிறதோட அந்த ஆசிரியர் அந்த புத்தகத்தை முடிச்சிட்டார். அதாவது மார்க் 16ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தோட அந்த மார்க் சுவிசேஷ புத்தகம் முடிக்கப்பட்டு விட்டது. இது பிரச்சனையாக இருந்ததுனால கிறிஸ்தவர்கள் பின் நாட்களில் அதுக்கப்புறமா 12 வசனங்களை கூடுதலாக எழுதி இந்த மார்க் 16ஆம் அதிகாரத்தில் சேர்த்துருக்காங்க. மார்க் 16:8 அந்த சுவிசேஷ புத்தகம் முடிஞ்சுது. அதுக்கப்புறமா அந்த அதிகாரத்தில் இருக்கிற 9 முதல் 20 வசனங்கள் மார்க் சுவிசேஷத்தை எழுதிய அந்த ஆசிரியர் எழுதினது கிடையாது. கிறிஸ்தவர்கள் பின்னாட்களில் எழுதி சேர்த்த வசனங்கள் அவைகள். அப்போது இதில் முரண்பாடு இருக்கிறது மட்டும் இல்லை, இந்த இடைச்செருகல் வேலையெல்லாம் வேற கிறிஸ்தவர்கள் இந்த உயிர்த்தெழுதல் கதையில் செஞ்சுருக்காங்க. அடுத்தது ஐந்தாவது மிக முக்கியமான முரண்பாடு, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து அதுக்கப்புறமா பரலோகத்திற்கு ஏறி போனார் அப்படின்னு சொல்லி Bible சொல்லுது. ஆனால் இதுலேயும் முரண்பாடு. லூக்கா 24ஆம் அதிகாரத்தில் இயேசு உயிர்த்தெழுந்த அன்னைக்கே பரலோகத்துக்கு போயிட்டார் அப்படின்னு அந்த ஆசிரியர் எழுதியிருக்கார். ஆனால் அதே ஆசிரியர் தான் அப்போஸ்தலர் நடபடிகள் புத்தகத்தை எழுதினதாக நம்பப்படுகிறது. ஆனால் அந்த புத்தகத்தில், அப்போஸ்தலர் நடபடிகள் புத்தகத்தில் பார்த்தா இயேசு உயிர்த்தெழுந்ததற்கு பிறகு 40 நாட்கள் பூமியில் இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் பரலோகத்துக்கு போனார்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுவும் மிகப்பெரிய ஒரு முரண்பாடு. இப்படி ஒரே ஆசிரியர் ஒரே சம்பவத்தை பற்றி ஒரு இடத்துல ஒரு மாதிரியும் வேறு இடத்துல அப்படியே கம்ப்ளீட்டாக முரண்பாடாகவும் எழுதியிருக்கிற வேறு உதாரணங்கள் கூட Bible இல் இருக்குது. எங்கே எதை சொன்னால் நம்புவாங்களோ அதுக்கு தகுந்தபடி கதையவே மாற்றக்கூடியவங்க Bible எழுதியிருக்கிற இந்த ஆசிரியர்கள். அதனால தான் Bible இல் இவ்வளவு முரண்பாடுகள் இருக்குது. இப்போ இவ்வளவு முரண்பாடுகளை கொண்ட இந்த உயிர்த்தெழுதல் கதை உண்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை அப்படின்னு நம்ம சுட்டி காட்டும் போது கிறிஸ்தவ அறிஞர்கள் அதை எப்படி அவங்களுக்கு சாதகமாக மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்கன்னா, அந்த கதையில் உள்ள விவரங்களில் 4 சுவிசேஷ புத்தகங்களும் முரண்பட்டாலும் அந்த 4 சுவிசேஷத்திலும் இயேசு உயிர்த்தெழுந்தார் என்பது தெளிவாக சொல்லப்பட்டிருக்குதே, அதுதானே முக்கியம், மைய கருத்தில் அவங்க முரண்படலையே அப்படின்வாங்க.
ஆனால் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தது உண்மை என்றால், அவரை பலர் பார்த்தார்கள் என்பதும் உண்மை என்றால், ஏன் இந்த ஆசிரியர்களால் முரண்பாடு இல்லாமல் அதை பதிவு பண்ண முடியல? மைய கருத்தை அவங்க ஒன்று போல சொல்கிறாங்க அப்படிங்கிறத வச்சு அவங்க உண்மையை சொல்கிறாங்கன்னு எடுத்துக்க முடியாது. எத்தனையோ கல்ஸ் இந்த உலகத்தில், எத்தனையோ கல்ஸ் அவங்க மைய கருத்தில் ஒத்துமையாக இருப்பாங்க. ஆனால் மற்ற எல்லாவற்றிலும் முரண்படுவாங்க. Bible இல் இருக்கிற இந்த சுவிசேஷ புத்தகத்தை எழுதின ஆசிரியர்கள் அவர் உயிர்த்தெழுந்தார் அப்படின்னு ஒன்று போல சொல்கிறதுக்கு காரணம், அது அவங்க எல்லாரும் சேர்ந்து பரப்புறதுக்காக உருவாக்கின ஒரு கதை. ஆனால் அதை சொல்லும்போது மற்ற விவரங்களில் அவங்க முரண்படுறதுக்கு காரணம் அது உண்மை சம்பவம் இல்லை, அது வெறும் கதை. அதனால தான்.